Hi friends, group 2 previous question ஏற்கனவே பொது தமிழ் ஒரு 8 வரைக்கும் பார்த்தோம். இப்போ 9லேருந்து பார்க்கலாம் பாருங்கள். சென்றான் வேர்ச்சொல் தருகன்னு சொன்னால் சென்ற, சென்று, செல், சென் அல்லது செல். செல்லுன்றது தான் சரியான பதில். இகழ்ந்தனர் என்பதின் வேர் சொல்ல பார்த்தோன்னு வச்சிங்கன்னா இகழ்ந்தா, இகழ்ந்த அல்லது இகழ் அல்லது இகழ்துனா இகழ்ன்றது தான் சரியான பதில். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பாருங்கள். மாமரமா, முகர்தலா, மேலேவா, முன்னிலை ஒருமையானா மேலேன்றது தான் அதுக்கு சரியான பதில். அதே போன்று நான் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை பாருங்கள். உண்ணா, புல்லா, ஒன், கெடுவா, நாவானா நாவுன்றது தான் சரியான பதில். ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருகன்னு சொன்னாங்க. அரை, அரைக்குன்னு பார்க்கலாம். முக்கால் வராது, மேலமும் வராது. இதுக்கு பாதி, அரைன்னா பாதி தான். அதே மாதிரி அரைன்னா அரைதல் தான். இந்த பி தான் அதுக்கு சரியான பொருள். ஒடித்தல் பறை பொருந்தாது, வீடு ஒழித்தலும் பொருந்தாது. அடுத்தது பாருங்கள், அறுவடை திருநாளுக்கு பொருந்தா சொல். நாம் இப்படி ரிட்டர்னில் எடுத்துக்கலாம். போகின்றது தை திருநாள் முன் பொங்கலுக்கு முன்னால். அப்போ லோரின்றது வட சொல்ல சொல்கிறாங்க. மகர சங்கராந்தி கன்னடம் தெலுங்குல சொல்ல உத்தராயணம்னு சொல்கிறாங்க. அப்போ இது மூணும் பொருந்தும் அறுவடைக்கு. பொருந்தாது எது? போகி அப்படின்றது தான். அடுத்தது பொருந்தா வினை மரபை கண்டறிக. அம்பு எய்தார்ன்றது பொருந்தக்கூடியதான். ஆடை நெய்தார்ன்றதும் பொருந்தக்கூடியதான். முறுக்கு உண்டார்னு சொல்லக்கூடாது, முறுக்கு தின்றான்னு சொன்னாங்கன்னா பொருந்தா சொல்லி தான். தண்ணீர் குடித்தார்னு பரவாயில்ல, அது பொருத்தமானது. எதிர்ச்சொல் பாருங்கள். மேதை அப்படின்னா தளர்ந்தா, வீழ்ச்சியா, பேதையா, தோல்வியானா பேதைன்றது தான் இதுக்கு வந்து சரியான பதில். அடுத்தது புனையிலும் புல்லென்னும் நாட்பு. இதில் புல் என்பதன் பொருத்தமான எதிர்ச்சொல் எதுனா தாழ்ந்த, மேலான, தரமில்லா, நடுநிலையானா மேலான அப்படின்றது தான் அதற்கு சரியான பதில். புத்துயிரூட்டி பிரித்து எழுதல பாருங்கள். புதுமை ப்ளஸ் உயிரூட்டி, புது ப்ளஸ் உயிரூட்டி, புது ப்ளஸ் my plus உயிரூட்டி, புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி. டின்றது தான் அதற்கு சரியான பதில். அதே மாதிரி பாருங்கள், சரியான மரபு தொடர் பொருள் பாருங்கள். ஆகாய தாமரை, ஆகாயத்தில் தாமரை ஒன்று இருக்குதா அப்படின்றது அது வந்து இல்லாத ஒன்று தான். அதனால் அலைந்து திரிந்தாலும் பொருந்தாது, பயணித்து திரிந்தாலும் பொருந்தாது, பொய் அழிக்கும் பொருந்தாது. ஆகாய தாமரை அப்படின்னு சொன்னால் என்ன, அது இல்லாத ஒன்று அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எண்ணி துணிக கருமம். கருமம் என்பதன் விளக்குன்னு கேட்டாங்க. செயலா, சொல்லா, வறுமையா? செயல்தான், துன்பமும் கிடையாது. ஏன்னு வச்சுக்க, ஒரு ஜென்மத்தில் ஏற்கனவே நம்ம கருமம் செஞ்சு அந்த ஜென்மத்தில் இருந்தால் அந்த செயல்தான். சைவ சமயக்குறவர்கள் எண்ணிக்கை 9, 3, 5, 4னா 4. ஏன்னு வச்சுக்க, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பர், மாணிக்கவாசகர், சுந்தரர் மாணிக்கவாசகர்னு. சரியான கூற்றை தேர்வு செய்க. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி நாடு திருவாரூர். இந்த பதில் சரி. திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார்.
திருநாவுக்கரசர். தாண்டகவேந்தர்னு திருநாவுக்கரசர் சொல்லுவாங்க. ஆளுடைய அரசு வாக்கீசர் எனவும் அழைப்பர் அப்பர். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதல் 1 2 3 சரியான்னு கேட்டாங்க. 1 3 4 மட்டும் சரினாங்க. அனைத்தும் சரின்றது தான் சரியான பதில். அனைத்தும் தவறுன்றதும் பொருந்தாது. அடுத்தது பாரத தாயின் அடிமை துறைத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எது? பாஞ்சாலி சபதமா, ராவண காயமா, இயேசு காயமா, கண்ணன் பாட்டா? இது மூணும் பொருந்தாது. நம்ம இந்த பதிலை வச்சே கண்டுபிடிக்கலாம். பாஞ்சாலி சபதம். அடுத்தது இங்கே பாருங்கள், அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டாங்க. தச்சநல்லூரா, அலங்காநல்லூரா, கோடகநல்லூரா, நல்லூரான்னு. தச்சநல்லூர் அப்படின்றது தான் சரியான பதில். வேதவியாசர் அதாவது பாரதத்தை தழுவி எழுதிய நூல் எது? பாகவத புராணமா, பாஞ்சாலி சபதமா, கண்ணன் பாட்டா, கம்பராமாயணமா? பாஞ்சாலி சபதம். காவடி சிந்தின் தந்தையார் அருணகிரியார், அண்ணாமலையார், சுந்தரனார், பாரதியார். யார்? அண்ணாமலையார் தான். திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஞாபகம் வச்சுங்க. காவடி சிந்து திருவண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு. குறுந்தொகையின் அடியறை 4லிருந்து 8, 13 31, 8லேருந்து 16, 9லேருந்து 12, 4 to 8 தான் குறுந்தொகை. தண்டமிழ் ஆசான் என்ற இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? நாதகொத்தனாரா, தோலாமொழி தேவரா, திருத்தக்க தேவரா, சீத்தலை சாத்தனாரா? சீத்தலை சாத்தனார் தான் சொன்னாங்க. பொருத்தமற்ற அருஞ்சொல் பொருள் தருக. வெறுக்கை நெய்பவர், பாசவர், வெற்றிலை விற்போர், ஓசுனர், செல்வம், காருகர், எண்ணெய். இது பொருந்தாது. பாசவர்ன்றது தான் வெற்றிலை விற்போர் தான் இதுக்கு வந்து பொருத்தமானது. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய பாமாலை பயந்த காமருமணி என்ற பாடல் எதில் இடம்பெற்று? புறநானூறா, அகநானூறா, குறுந்தொகை, ஐங்குறான்னாங்க. புறநானூறு தான். அடுத்தது பாருங்கள், பொருத்தம் இல்லாதது. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, 10 பாட்டுன்னு கொடுத்து இது மூணையும் கொடுத்தாங்க. நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், பதிற்றுப்பற்று, கலித்தொகை, என்ன அகநானூறு, புறநானூறுலாம் 8 தொகை நூல், 10 பாட்டு இதில் வராதனால இது பொருத்தம் இல்லாதது. இதுக்கு கல்வி அழகே அழகே என்னும் கல்வி கரைகளை கற்பவை நாள் சில என்று குறுநூல் என்ன? அது திருக்குறளா, நான்மணிக்கடிகா, திருக்கடுகமா, நாலடியாரா? நாலடியார். அடுத்தது பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினான் பழமொழி 400. புகவா என்பதன் பொருள் என்ன? நீரா, உணவா, காற்றா, பொருளான்னா உணவு தான் இதுக்கு சரியான பதில். இது 33 கேள்வி வரைக்கும் கொடுத்துருக்கேன். அடுத்தது இன்னொரு பதிவில் பார்க்கலாம். பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப்னா பண்ணுங்கள், லைக்னா பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள்.